ம் பாலம் பாருங்கள், திப்பு சுல்தான் பாலம் அது பாருங்க.
அந்த காலம் மைசூரோட பழைய பாதை.
ம் அந்த காலத்துடைய மைசூருடைய பழைய பாதைங்க இந்த பாலம். பாருங்க பாருங்க பாலம் பாருங்க, கல் போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து திப்பு சுல்தான் காலத்தில் இந்த பாலம் இரு இருந்ததுங்க. பாருங்க, எவ்வளவு ஒன்றுமே ச எவ்வளவு மழையை பார்த்துருக்கு, எவ்வளோ புயலை பார்த்துருக்கு, இருந்தாலும் இந்த பாலம் இன்னுமே கம்பீரமாக நிற்கிது பாருங்க. அதை இது வரைக்கும் கட்டியிருக்காங்க பாருங்க. பாருங்க, பூரா திப்பு சுல்தான் பாலம்.
ஆற்று வெள்ளத்தில் பாதுகாப்பு.
இங்கே பாருங்க, என்ன
ஆற்று வெள்ளத்தில் பாதுகாப்பு.
ஆற்று வெள்ளத்துலேயும் கூட இந்த பாலம் பாதுகாப்பாக இருந்திருக்குது. இங்கே பாருங்க பாலம். பாருங்க எப்படி ஸ்ட்ராங்காக இப்படி கட்டியிருக்காங்கன்னு தெரியலைங்க, ஆனால் கட்டியிருக்கிறாங்க பாலம் ஸ்ட்ராங்காக. பாருங்க, அப்படியே பாருங்க மலங்காட்டு.
அந்த காலத்து மைசூர் போகிற பாதை.
ம் இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மைசூர் போகிறதுக்கு உண்டான பாதை வந்து இதுதானுங்களாமா. மைசூர் பா அதுக்காக இந்த பாலம் கட்டியிருக்காங்க. ஆற்று வெள்ளத்தை தாண்டி இந்த பாலத்தை கட்டி இன்னுமே பார்த்திங்கன்னா இருக்குது, பாலம் இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. இருந்தாலும் இன்னுமே இந்த பாலம் வந்து கம்பீரமாக இருக்குங்க. இது இங்கே பாருங்க, அதான் பாருங்க அந்த கல்லெல்லாம் அது என்ன செங்கல்லா அது என்னன்னு தெரிலங்க. பாருங்க கல் பாருங்க, ஒரு இதாக இருக்குது.
சுட்ட கல், சுட்ட செங்கல்.
என்ன சுட்ட செங்கல்லுங்க அது. கல் பாருங்க.
கரும்புச்சாறையும் சுண்ணாம்பையும் கலந்த கலவை.
இதை வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சாறும் சின்னாம்பு சேர்த்து கலந்த கலவையில் அந்த இது கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்துலேயே எப்படி பாலம் ஸ்ட்ராங் ஆகும்னு கட்டியிருப்பாங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம்.